வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனல் இணைத்த வர்றீங்கன்னா உங்கள் விவசாயத்தான் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து திருப்பூர் மார்க்கெட்டும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் கொடுத்துட்ருக்குறேங்க. வாங்க ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம் பார்க்கலாங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளி ஐநூற்றி எழுபது வரைக்கும் சாகு தக்காளி விற்பனையாக இருக்குதுங்க. இரண்டாம் குவாலிட்டி நானூறுக்கும் மூன்றாம் குவாலிட்டி முந்நூறுக்கும் ஓவராலாக முந்நூறு டு ஐநூற்றி எழுபது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ சாரி பச்சை மிளகாய் கிலோ பார்த்தீங்கன்னா உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா சற்று விலை குறைவுங்க, முப்பத்தி ஏழுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணுங்க. உருண்டை இருபத்தஞ்சி டு முப்பத்தி ஏழு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அது வந்து பெல்ட் அவரைங்க. இதுலேயே பஞ்சு கோழி அவரைக்காய் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் தரம் பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி முப்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க பற்றை வெங்காயங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு, நல்ல டாப் குவாலிட்டி எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வந்து அறுபது வரைக்கும் பற்றை வெங்காயம் விற்பனையாக இருக்குதுங்க. பச்சை வெங்காயம் இருபத்தஞ்சி டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பெரிய வெங்காயம் பத்து ரூபாயிலேருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நூற்றி முப்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டு ஐம்பது அறுபது எழுபதுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் விலை குறைவுதானுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. பயிருங்க பொரியல் தட்டைங்க அதிகபட்ச விலையை இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இருபது ரூபாய்க்கு விற்றுதுங்க, கொஞ்சம் விலை ஏறிக்குதுங்க. இருபத்தி மூணு ரூபாய்க்கு வந்துருக்குதுங்க பொரியல் தட்டை. முருங்கைக்காய்ங்க கருமுருங்கை பார்த்தீங்கன்னா இரநூறுவா போயிடுச்சுங்க. செடி முருங்கை நூற்றி எண்பதுங்க. மரத்துக்காய் நூற்றி ஐம்பதுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது ரூபாயிலேருந்து முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் பாவை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பந்தல் பாவை வந்தீங்கன்னா முப்பத்தெட்டுங்க. தரையில் பாடுறது பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலேருந்தே கிடைக்குதுங்க. சுரைக்காய்ங்க சுரக்காய் பார்த்தீங்கன்னா பந்தல் சுரை பதினாறுக்கும், பேப்பர் சுரை பத்து ரூபாய்க்கும், தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவான கட்டு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் வெண்டை பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பீடாகிடுச்சுங்க. ஒரு கிலோ வெண்டை ஐம்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க. பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு வந்து ஒரே அடியே டாப் ரேட்டுக்கு போயிடுச்சுங்க ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் வெண்டை. கோவக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கோவா பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து முப்பத்தி ஒரு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க.
எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் விலை டக்குன்னு குறைஞ்சிருச்சுங்க. பந்தால் ரகம் பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபாய்க்கும், அதுலேயே குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா இன்னொரு டைப் ஒம்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க, சீனி அவரைக்காய்மாங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினெட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாயிலேருந்து ஒம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரசாணி மூணு ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. மூணு, நாலு, அஞ்சு, ஆறுங்க ஒரு சில காட்டில். பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு, பதினாறு வரைக்குமே விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் சீசனில் பார்த்தீங்கன்னா வரத்து கம்மிங்க. எல்லாமே அரசாணி வந்து அதிகமாக இப்போ தோட்டத்தில் சாகுபடி பண்ணால் அரசாணி விலை ரொம்ப வந்து கீழே வந்துருச்சுங்க. நன்றி, வணக்கம்.